பாட்டிலுக்கு பத்து ரூபா,
பாட்டிலுக்கு பத்து ரூபாய்,
பாட்டிலுக்கு பத்து ரூபா,
பாட்டிலுக்கு பத்து ரூபா,
பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா.
பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா.
இந்த பாடல் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அளவுல ட்ரெண்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பில் கரூர்ல வந்து விஜய் அவர்களால இந்த பாட்டு பாடப்பட்டது. ஆனா துரதிருஷ்டவசமாக கரூருடைய அந்த பிரச்சாரத்தின் போது கூட்ட நெரிசல்ல சிக்கி நாற்பதற்கும் மேற்பட்ட நபர்கள் பலியாயிடுறாங்க. அதனால உடனடியாக அந்த பாட்டை ட்ரெண்ட் பண்றது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படுகிறது. சரி, அந்த நாற்பது பேரும் செத்து நான்கு ஐந்து நாட்களுக்கு மேல ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன, அந்த பாட்டை ட்ரெண்டிங்ல விட்டுற வேண்டியதானே அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தற்குறிகள் இப்ப களத்துல இறங்கியிருக்காங்க. இந்த பாட்டும் உலகம் முழுவதும் இன்ஸ்டாகிராம் சமூக ஊடகங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக ட்ரெண்டாக ஆரம்பிச்சிருக்கு.
பாட்டிலுக்கு பத்து ரூபாய், பாட்டிலுக்கு பத்து ரூபாய்.
இப்ப என்னப்பா சொல்ல வர, செந்தில் பாலாஜி அவர்கள் பாட்டிலுக்கு பத்து ரூபா கூட வாங்கல அப்படின்னு சொல்ல வரியா? அவர் பாட்டிலுக்கு பத்து ரூபா கூட வாங்கினது உண்மைதான். ஒருவேளை விஜய் அவர்களுடைய கூட்டத்துல நாற்பதற்கும் மேற்பட்ட நபர்கள் உயிர் இழக்கலனா இந்த பாட்டை நம்மளே பாடி செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிராக காணொலி போட்டிருப்போம் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனா மாறாக விஜய் அவர்களுடைய ஸ்கிரிப்ட்ல இந்த பாடல் இருந்திருக்கு. இந்த பாடலை கரூரில் பாடியே ஆக வேண்டும் என்கிற கட்டாயமும் விஜய் அவர்களுக்கு இருந்திருக்கு. அதனாலதான் திட்டமிட்ட விஜய் அங்க வந்து செத்து ஒவ்வொருத்தனும் விழுந்து கொண்டிருந்த போது, விஜய் அவர்கள் மீது பாட்டில் செருப்புகள் வீசப்பட்ட போது, விஜய் அவர்களுக்கு கண் முன்னாடியே தலை தொங்கி ஒருத்தனை தூக்கிட்டு போகும்போது கூட விஜய் அவர்களுடைய மனது இறங்கி வரல. ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்களுடைய கோட்டையாக இருக்கக்கூடிய கரூர்ல ஓட்டைய போடணும், அதுக்கு இந்த பாட்டை போடணும், இந்த பாட்டை போட்டா தான் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் திமுகவுக்கு எதிராக மிகப்பெரிய அதிர்வலைகளை நம்மளால ஏற்படுத்த முடியும், அதுக்கு நாற்பது பேரை பலி கொடுத்தாலும் பரவாயில்லை அப்படின்னு இந்த தவெக தற்குறிய இறங்கி வேலை செஞ்சிருக்கிறானுங்க.
பாட்டிலுக்கு பத்து ரூபா, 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 பாட்டிலுக்கு பத்து ரூபா.
அப்ப நாற்பத்தோரு பேர் செத்தது மயிரா போச்சு அப்படின்ட்டு எங்களுக்கு தேவை இந்த பாட்டு ட்ரெண்ட் ஆகணும், இவனுங்க அதை ட்ரெண்ட் ஆகிறத தடுக்கிற மாதிரி ஒரு சாவு விழுந்துருச்சு. அதுக்காக நாங்க போட்ட திட்டத்தை எங்களால எக்ஸிக்யூட் பண்ணாம இருக்க முடியுமா? நாங்க எவ்வளவு செலவு பண்ணியிருப்போம் இந்த பிரச்சாரத்துக்கு, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம், ட்ரெண்ட் பண்ணுவோம்ல. டேய், செத்தவன் வீட்டுல இன்னும் ஈரம் கூட காயலடா, பதினாலு நாள் காரியம் கூட முடியலடா, நீங்க வந்து என்னடா நீங்க பாட்டிலுக்கு பத்து ரூபா அப்படின்னு தூக்கிக்கிட்டு வர்றீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமான சூடு சொரணை அப்படின்றது ஒண்ணு இருக்காடா? செந்தில் பாலாஜியாவது குடிகாரங்க கிட்ட குடிச்சிட்டு இந்த நாட்டிற்கும் வீட்டுக்கும் கேடாக இருந்த நபர்கள்ட்ட பத்து ரூபாய்க்கு மேல வாங்கின செந்தில் பாலாஜி கெட்டவர் அப்படின்னா, காலை ஏழு மணில இருந்து சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் பாட்டில் தண்ணி கூட, ஒரு பாட்டில் தண்ணி கூட கொடுக்காத இந்த விஜய் அப்படிங்கிறவன் கேடு கட்டவன்டா. பாட்டிலுக்கு பத்து ரூபாய்க்கு மேல வாங்கின செந்தில் பாலாஜி அவர்கள் கூட இப்படி ஒரு துக்கம் நடந்துருச்சு அப்படின்னு கேள்விப்பட்ட அடுத்த நிமிடம் கரூர் அரசு மருத்துவமனைக்கு விரைகிறாரு. அவராட ஆன உதவிகளை செய்யறாரு. ஆனா இந்த விஜய் அப்படிங்கிறவன் அங்க இருந்து அவசர அவசரமாக திருச்சி விமான நிலையத்துக்கு வந்து சார்ட்டர் பிளைட்டை பிடிச்சி இரவோடு இரவாக வீட்டுக்கு போயிடுறான். இந்த இடத்துல இந்த தமிழக வெற்றி கழகத்தை வந்து நம்ம ஒப்பிடும்போது திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவோ மேல் அப்படிங்கிற மாதிரியான உளவியல் நமக்கே வருது. திராவிட முன்னேற்ற கழக அரசியலுக்கு எதிராக தான் பதினைந்து ஆண்டு காலமாக நாம் தமிழர் கட்சி எல்லாம் அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கு. நமக்குள்ள ஊறி இருக்கிறது திராவிட எதிர்ப்பு. ஆனா திராவிட தலைவர்கள் இந்த சாவுக்கு எடுத்த ஒரு முயற்சியை கூட, இந்த அவர்களுக்கு இருந்த கரிசனம் கூட இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய்க்கும் அந்த தொண்டர்களுக்கும் இல்லை அப்படிங்கிறது உண்மையிலேயே கேவலமான ஒன்று.
உங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ண பாருங்க, திருந்துவீங்கன்னு நினைச்சேன். என் புத்திய.
இந்த பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அப்படிங்கிற இந்த பாடலை சமூக ஊடகங்கள்ல இந்த தவெக தற்குறிங்க யாரை வச்சு ட்ரெண்ட் பண்றானுங்கன்னு பாத்தீங்கன்னா எல்லாம் குழந்தைகளை வச்சு.
பாட்டிலுக்கு பத்து ரூபா, ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா.
கரூர்ல கிட்டத்தட்ட எட்டு குழந்தைகள் பலியாயிருக்கிறாங்க. அதுல ஒரு குழந்தை மேல நாலு பேர் ஏறி மிதிச்சு தாடை உடைந்து ஒரு குழந்தை செத்துருக்கு. இன்னொரு குழந்தை மேல மரத்துல ஏறி நின்னவனுங்க கீழே விழுந்து அந்த குழந்தை மேல விழுந்து குடல் வெளியில வந்து இன்னொரு குழந்தை செத்துருக்கு. இவ்வளோ கோரமான கொடூரமாக குழந்தைகள் இறந்திருக்கிறாங்க. இதை மடைமாற்றணும், இதை நீர்த்து போக செய்யணும். அப்ப என்ன பண்ணணும்னா குழந்தைகளை வச்சு இந்த பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அப்படிங்கிற பாடலை வந்து நம்ம சமூக ஊடகங்கள்ல ட்ரெண்ட் பண்ணோம்னா மக்களுடைய கவனம் ஃபுல்லா திரும்பிரும். இந்த நாற்பது பேருடைய மரணத்துக்கு வந்து நீதி கேட்கறத விட்டுட்டு இந்த பாட்டை வந்து ரசிச்சு என்ஜாய் பண்ணி அப்படியே வந்து மக்கள் மாறிடுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த தவெக தற்கொலைங்க இப்படி ஒரு கேவலமான காரியத்தை செஞ்சுட்டு வரானுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆளுகிற அரசாங்கம் வதந்தி பரப்புவோர் மீது தக்க நடவடிக்கையை எடுத்து வர்றாங்க. இருபத்தஞ்சு பேருக்கு மேல வழக்கு போட்டிருக்காங்க. நேத்து கூட ஒரு தவெக தற்கொலை ஒருத்தன் தியேட்டர் வாசல்ல நின்று கொலை மிரட்டல்லாம் விட்டான். அவனையும் கைது பண்ணி களி தின்ன வச்சாங்க. அப்ப நம்ம வந்து ஏதாவது ஆளுகிற தரப்புக்கு எதிராக பேசணும்னா மாட்டிக்குவோம், நம்மளை கூட்டிட்டு போய் காயடிச்சிருவாங்க. அப்ப நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகளை வச்சு இது மாதிரி வந்து பாடலுக்கு நடனமாட சொல்லி அதை நம்ம போட்டோம்னா அவங்களால என்ன பண்ண முடியும், குழந்தைகள் தானே அப்படின்னு சொல்லி கடந்து போயிடுவாங்க அப்படின்னு எவ்வளவு கொடூரமா இவனுங்க யோசிக்கிறானுங்க பாருங்க.
பத்து ரூபாய் பாட்டிலுக்கு பத்து ரூபாய் பாத்திரக்கு பத்து ரூபாய்.
குழந்தைங்களை வச்சு சமூக ஊடகங்கள்ல பாட்டிலுக்கு பத்து ரூபா அப்படின்னு காணொலியை வந்து ரெக்கார்ட் பண்ணி ட்ரெண்ட் பண்ணக்கூடிய இந்த தவெக தற்குறிகளை பார்த்து கேட்கிறேன், உங்களுக்கு உண்மையிலேயே உடம்புல நல்ல ரத்தம் ஓடுது அப்படின்னா அதே பாட்டிலுக்கு பத்து ரூபா அந்த பாடலுக்கு நீங்க நடனமாடி உங்களுடைய முகத்தை காட்டி சமூக ஊடகங்கள்ல பதிவு பண்ணுங்கடா. அந்த பயம் இருக்குல்ல, நம்ம பதிவு பண்ணோம் நம்ம மூஞ்சியை காட்டினோம்னா கூட்டிட்டு போய் காய அடிச்சிருவானுங்க, கழுதிங்க வச்சிருவானுங்கன்னு. பிஞ்சு குழந்தைங்க எட்டு பேர் இறந்துருக்கிறாங்க, பாதிக்கும் மேற்பட்ட பெண்கள் இறந்துருக்கிறாங்க, நாற்பது உயிர் போயிருக்கு. அதை பற்றி கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம இவன் பாடினதெல்லாம் ஒரு பாட்டு, பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு. ஏண்டா செந்தில் பாலாஜி பாட்டிலுக்கு பத்து ரூபாய் கொள்ளையடிச்சாரு சரி, காலையில இருந்து ஒரு பத்து ரூபா பாட்டில தண்ணி கூட வாங்கி கொடுக்காத ஓன் தலைவன் பெரிய புடுங்கியாடா.
விஜய்.
ஓஹோ, நீ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா ஒத்தைக்கு ஒத்த வாடான்னு சொன்னது யாரா?
விஜய்.
ஓ, எல்லாமே இவர்தானா? அப்ப நீங்க எல்லாரும் போங்க போங்க.
ரொம்ப நன்றிங்கய்யா.
டேய், நீ இருடா, எங்க போற?
ஒரு சில்லற வேலை இருக்குங்கய்யா.
என்ன வேலை?
டிஸ் பிஸ்ங்க.
அத நாங்க வர வைக்கிறோம், தட்டி புளிங்கடா இவனை.
ஐயோ, தானா வர்ற விஷயத்தை தட்டி வர வைக்கிறது நல்லது இல்லைங்க.
Come on boys. ஏய்.
சமூக ஊடகங்கள்ல இந்த தவெக தற்குறிகள் பரப்பின வதந்திகள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. செந்தில் பாலாஜியினுடைய ஆட்கள் கூட்டத்துக்குள்ள புகுந்துட்டாங்க. புகுந்து ஐம்பதற்கும் மேற்பட்ட நபர்களை கத்தியால கிழிச்சிட்டாங்க. ஜெனரேட்டர் ரூமுக்குள்ள புகுந்த செந்தில் பாலாஜியினுடைய ஆட்கள் கரண்டை கட் பண்ணிட்டாங்க. ஆம்புலன்ஸை உள்ள விட்டு நாற்பதற்கும் மேற்பட்ட நபர்கள் சாவதற்கு காரணமாக அமைஞ்சிட்டாங்க அப்படின்னு வதந்தி மேல வதந்தியா இவனுங்க அடுக்கிக்கிட்டே போனானுங்க. ஆனா ஒரு வதந்திக்கு கூட இப்ப வரைக்கும் ஆதாரம் அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்புல வைக்கப்படலை. ஏன்னா அப்படி ஒரு விஷயம் நடக்கல. இதுக்காக திமுக வந்து புனிதர்கள் இருக்கக்கூடிய கட்சி அப்படின்னு நம்ம சொல்லல. இவ்வளோ பெரிய கூட்டம் கூடியிருக்கு அப்படிங்கிறப்ப அந்த தகவலை உளவுத்துறை வந்து மேலிடத்திற்கு சொல்லி இப்படி ஒரு அசம்பாவிதம் நடப்பதை வந்து தடுத்து நிறுத்தி இருக்கணும். இவ்வளோ பெரிய கூட்டம் கூடும்போது காவல்துறை அதிகாரிகள் அதிக அளவுல இருந்திருக்கணும். இது எல்லாமே திமுகவுடைய தவறுகள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா இந்த சம்பவத்திற்கு முழு பொறுப்பேற்க வேண்டிய நபர் விஜய். வருகிற ஒவ்வொரு ஆதாரங்களும் விஜய்க்கு எதிராக இருக்கிறது. செருப்படுத்து அடிச்சிட்டாங்கன்னு சொன்னானுங்க. ஆனா உண்மையிலேயே செருப்படுத்து அடிச்சது யாருன்னா விஜய் அவர்களுடைய தொண்டர். இங்க பாடுறா டேய் அப்படின்னு ஒரு தொண்டர் கத்தி இருக்காரு. பாட்டில் எடுத்து எரியப்பட்டிருக்கு, தேங்காவை எடுத்து எரிஞ்சிருக்காங்க. இதெல்லாம் கீழே மக்கள் கொத்து கொத்தாக செத்து கொண்டிருக்கும் போது நீ எங்க பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கியடா அப்படின்னு உன்னுடைய கவனத்தை திருப்புவதற்காகத்தான். இந்த பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வாங்கி டாஸ்மாக்ல வியாபாரம் பண்ண செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு கெட்டவர் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, காலை ஏழு மணில இருந்து சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் ஒரு பத்து ரூபா பாட்டில கூட தண்ணி வாங்கி கொடுக்காத இந்த விஜய் கேடு கெட்டவன் என்று சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேன். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் தமிழக வெற்றி கழகத்தின் தற்குறிகளுடைய கண்ணில் படும் வரை இந்த காணொலியை பகிருங்க. அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கொடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.